இந்த திருத்தலம் பஞ்சபூதங்களில் மண் தலமாக வந்து நமக்கு இருக்கு. மண் அப்படிங்கிறது பொதுவாக panjabhootham அப்படிங்கிறது நிலம், நீர், தீ, காற்று, ஆகாயம் அப்படின்னு சொல்லி இந்த பஞ்சபூதங்களின் வடிவாகவே sivaperuman நமக்கு வந்து காட்சியும் கொடுக்கிறாரு. இந்த kanchipuram ஏகாம்பரநாத ஈஸ்வரருக்கு முதல்ல தல வரலாறு என்ன அப்படின்றத வந்து நம்ம பார்த்துட்டு வந்துருவோம். பூலோகத்தில் வந்து அறம் குறைய ஆரம்பிக்குது. கலியுகத்தினுடைய நீட்சியில முற்றிலுமா வந்து அறம் ஒளிந்துடும். அதனால பெருமிதமா நினைத்து செய்யக்கூடிய அடியார்களை மட்டும்தான் நாயன்மாரா வந்து நமக்கு மாற்றி கொடுத்திருக்கிறாரு sivaperuman. இந்த நதிக்கரையில வெள்ளப்பெருக்கை ஏற்படுத்துறாரு sivaperuman. இந்த வெள்ளப்பெருக்கு என்ன ஆகுது அப்படின்னா, ஆற ஆலிங்கனம் செய்து கொள்கிற போது sivaperuman அவருக்கு காட்சி கொடுத்து பார்வதி தேவியாரை வந்து ஏற்றுக்கொள்றாங்க. அதனால தான் இப்படி இந்த கோயிலிருந்து umaiammai அறம் வளர்த்து sivaperuman ஓடி வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்ட அழகான திருத்தலம் தான் இந்த மண் திருத்தலமாக நமக்கு வந்து இருக்கு. நாயன்மார்களுடைய காலத்துல ஆரூரர் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய sundarar வந்து இந்த கோயில்ல இடது கண்ணை பெறாரு. திருவொற்றியூரை விட்டு வெளியே செல்கிற போது sivaperuman அவருடைய ரெண்டு கண்ணையும் பறிச்சிடறார். என்னுடைய இடப்பாகத்தினுடைய கண்ணை மட்டும் என்னால தர முடியும், வலப்பாகத்தை வந்து நீ அப்பா கிட்ட பெற்றுக்கொள்னு சொல்லி பாக்கிய நாயனார் அப்படிங்கிறவர் கல்லால் வந்து இறைவனை வந்து வழிபட்டவர். Arrow Divine அன்பர்களுக்கு அன்பு வணக்கம். தினம் ஒரு திருத்தலம் என்ற நிகழ்ச்சியில் நாம் தொடர்ந்து பல திருத்தலங்களை சிந்தித்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இன்றிலிருந்து ஐந்து நாட்கள் பஞ்சபூத தலங்கள் என்று சொல்லக்கூடிய ஐந்து அழகான சிவத்தலங்களை சிந்திக்கவிருக்கின்றோம். முதல் தலமாக kanchipuram ஏகாம்பரநாத ஈஸ்வரனுடைய திருத்தலத்தை சிந்திக்கவிருக்கின்றோம். இந்த திருத்தலம் பஞ்சபூதங்களில் மண் தலமாக வந்து நமக்கு இருக்கு. மண் அப்படிங்கிறது நம்முடைய எல்லாவற்றிலும் ஆதாரமானது. உலக உயிர்கள் எல்லாம் வந்து ஜீவிக்கக்கூடிய அந்த பொருள் எது அப்படின்னா இந்த மண்ணிலிருந்து தான். அப்போ இந்த மண்ணே இறைவனாக வந்து நமக்கு காட்சி தருகிறார். பொதுவாக panjabhootham அப்படிங்கிறது நிலம், நீர், தீ, காற்று, ஆகாயம் அப்படின்னு சொல்லி இந்த ஐந்து பஞ்சபூதங்களால் மட்டும்தான் நம்முடைய உடல் எல்லாமே உருவமைக்கப்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட இந்த பஞ்சபூதங்களின் வடிவாகவே sivaperuman நமக்கு வந்து காட்சியும் கொடுக்கிறாரு. அப்படிப்பட்ட இந்த பஞ்சபூத திருத்தலங்களை நாம் தொடர்ந்து சிந்திப்போம். இந்த kanchipuram ஏகாம்பரநாத ஈஸ்வரருக்கு முதல்ல தல வரலாறு என்ன அப்படின்றத வந்து நம்ம பார்த்துட்டு வந்துருவோம். இந்த தல வரலாறு எப்படி சொல்லப்படுது அப்படின்னா, கைலாயத்தில் சிவபெருமானும் பார்வதியும் பேசி கொண்டிருந்தார்களாம். அப்போ sivaperuman பார்வதி கிட்ட பூலோகத்தில் வந்து அறம் குறைய ஆரம்பிக்குது, கலியுகத்தினுடைய நீட்சியில முற்றிலுமா வந்து அறம் ஒளிந்துடும், அதனால kanchipuram த்திற்கு சென்று அங்க வந்து அறத்தை வளர்த்தக்கூடிய அறம் வளர்த்த நாயகியாக வீற்றிருந்து எம்மை தவம் செய்து எம்மிடத்தில் வந்து சேர கடவுதுன்னு சொல்லி ஆசி வழங்குறார். அப்படி ஆசி வழங்கிய உடனேயே பார்வதி தேவியார் இந்த kanchipuram கம்பாநதி கரையில் வந்து சிவபெருமானை நினைத்து தியானம் செய்கிறாங்க. அந்த கரையில் இருக்கக்கூடிய மணலை வந்து லிங்கமாக பிடித்து அந்த லிங்கத்திற்கு அனுதினமும் வந்து பூஜை செய்கிறாங்க. இப்போ பல காலம் வந்து பூஜை செய்கிறாங்க. இப்போ sivaperuman சும்மா விட்டுருவாரா? ஏன்னா சிவபெருமானுடைய இதுவே தத்துவமே என்ன அப்படின்னா அடியார்களுக்கு தொந்தரவு கொடுத்தல். ஆனால் அதை வந்து தொந்தரவாக நினைக்காம அதை வந்து ஒரு பெருமிதமாக நினைத்து செய்யக்கூடிய அடியார்களை மட்டும்தான் நாயன்மாராக வந்து நமக்கு மாற்றி கொடுத்திருக்கிறார் sivaperuman. அப்படிப்பட்ட sivaperuman உமையம்மையும் சும்மா விட்டு வைக்கல, சோதிக்க நினைக்கிறார். இந்த மணலால் பிடித்து வைத்த இந்த லிங்கம் இருக்கு இல்லையா, அதற்கு பக்கத்துல நதிக்கரை, கம்பா நதிங்கிற அழகான ஒரு நதி. இந்த நதிக்கரையில வெள்ளப்பெருக்கை ஏற்படுத்துறாரு sivaperuman. இந்த வெள்ளப்பெருக்கு என்ன ஆகுது அப்படின்னா, இந்த லிங்கத்தின் மீது மோதி அதை அடித்து செல்வது மாதிரியான ஒரு சூழல் வந்து வருது. அப்போ அதை பார்த்த பார்வதி என்ன பண்றாங்க, ஓடி சென்று அந்த லிங்கத்தை ஆற தழுவி கொள்கிறாங்க. இப்படி ஆற ஆலிங்கனம் செய்து கொள்கிற போது sivaperuman அவருக்கு காட்சி கொடுத்து பார்வதி தேவியாரை வந்து ஏற்றுக்கொள்றாங்க. அதனால தான் இந்த சிவபெருமானுக்கு தழுவ குழைந்தநாதர் அப்படிங்கிற அழகான ஒரு திருநாமம். அதாவது தழுவுகிற போதே குழைந்தாராம். எப்படி குழைந்தாராம்? காட்சி கொடுக்க வேண்டும் சொல்லி ஓடோடி வந்து குழைந்து நின்றாராம். அதனால தழுவ குழைந்தநாதர் அப்படின்னு இவருக்கு ஒரு திருநாமமும் உண்டு. இப்படி இந்த கோயிலிருந்து umaiammai அறம் வளர்த்து sivaperuman ஓடி வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்ட அழகான திருத்தலம் தான் இந்த மண் திருத்தலமாக நமக்கு வந்து இருக்கு. இந்த திருத்தலம் இன்னும் நிறைய சிறப்புகளை வந்து கொண்டிருக்கு. நாயன்மார்களுடைய காலத்துல ஆரூரர் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய sundarar வந்து இந்த கோயில்ல இடது கண்ணை பெறாரு. என்ன காரணம் அப்படின்னா, திருவொற்றியூர்ல சங்கிலியாரை திருமணம் செய்து கொள்றாரு. இந்த சங்கிலியாரை திருமணம் செய்து கொண்ட உடனே செய்த சத்தியத்தை மறந்துவிட்டு திருவொற்றியூரை விட்டு வெளியே செல்கிற போது sivaperuman அவருடைய ரெண்டு கண்ணையும் பறிச்சிடறாரு. ரெண்டு கண்ணையும் பறிச்ச பிறகு அங்கிருந்து அவர் வந்து kanchipuram ஏகாம்பரநாத ஈஸ்வரரை சென்று வழிபடுறாரு. முதல்ல போய் அவர் வழிபட்ட இடம் அப்படின்னா இந்த umaiammai ஏலவார் குழலி அம்மை. இந்த அம்மையை நோக்கி வழிபட்டு எனக்கு வந்து ரெண்டு கண்ணும் போயிடுச்சு, எப்படியாவது இந்த கண்ணை மீட்டு கொடுக்கணும்னு சொல்லி அம்மை கிட்ட வந்து கேட்குறாரு. அப்போ அம்மை என்ன பண்றாங்கன்னா, ரெண்டு கண்ணை என்னால் தர முடியாது, என்னுடைய இடப்பாகத்தினுடைய கண்ணை மட்டும் என்னால் தர முடியும், வலப்பாகத்தை வந்து நீ அப்பா கிட்ட பெற்றுக்கொள்ளுன்னு சொல்லி இடக்கண்ணை வந்து சுந்தரருக்கு இந்த ஏலவார் குழலி அம்மையார் வந்து கொடுக்குறாங்க. அப்படிப்பட்ட அழகான ஒரு திருத்தலம். சாக்கிய நாயனார் வந்து இந்த திருத்தலத்தில் அவதரித்து இந்த திருத்தலத்திலே முக்தியும் அடைந்தவர். சாக்கிய நாயனார் அப்படிங்கிறவர் கல்லால் வந்து இறைவனை வந்து வழிபட்டவர். அவர் வந்து ஒரு வேற மதத்தை சார்ந்தவர். இருந்தாலும் sivaperuman மீது அதீத காதல், ஒரு பிடிப்பு ஏற்பட்டு போக தினம் வந்து என்ன பண்ணுவார், பூ சாற்றுவது போல ஒரு கல்லை எடுத்து sivaperuman மேலே வீசிட்டு போவார். ஆனால் பார்க்குறவங்களாம் என்ன நினச்சிப்பாங்க, பரவாயில்ல இவன் வேற ம மதத்தை சார்ந்தவனாக இருந்தாலும் அந்த மதத்திற்கு இன்னும் எவ்வளவு சிறப்பு சேர்க்கலாம், வேற மதத்திற்கு எதிரான மதம் தான் இந்த சைவ மதம், அதனால சைவ மதத்தினுடைய தலைவரான sivaperuman மீது கல்லை எறியக்கூடிய அளவுக்கு இவனுக்கு இவ்வளவு துணிச்சல் அப்படின்னு சொல்லி எல்லாம் பெருமையாக பேசுகிறாங்க. ஆனால் சாக்கிய நாயனாருடைய மனதில் இருந்தது பக்தி. அந்த பக்தியை வெளிப்படுத்தக்கூடிய விதமாகத்தான் கல்லை வந்து எறிகிறார். அவருக்கும் காட்சி கொடுத்து அவரையும் ஆட்கொண்ட திருத்தலம், ஐயடிகள் காடவர்கோன் வந்து வழிபட்ட திருத்தலம், இப்படி நிறைய பெருமைகளை சுமந்து இந்த திருத்தலம் பஞ்சபூத தலங்களில் மண் தலமாக நமக்கு வந்து காட்சியும் கொடுக்கிறது. இருபத்தி மூன்று ஏக்கர் நிலப்பரப்பில் நூற்றி தொண்ணூறு அடி உயர ராஜகோபுரத்தை கொண்டு பிரம்மாண்டமான கோயிலாக இந்த கோயில் இருக்குது. இப்போ சமீபத்தில் தான் இதுக்கு வந்து கும்பாபிஷேகமும் நடைபெற்றது. நம்முடைய Arrow Divine அன்பர்கள் கண்டிப்பாக வாய்ப்பு இருக்கிற போது இந்த காஞ்சிபுர ஏகாம்பரநாதரை வழிபட்டு வாழ்க்கையில் எல்லா விதமான நலங்களையும் பெற வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் ஒரு அடுத்த திருத்தலத்தில் உங்களோடு இணையும் வரை நன்றி, வணக்கம்.